அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு மீடியம் பேசராக வந்து வருவார். எங்களுக்கெல்லாம் வந்துட்டு நெட் பவுலிங்க்கு வந்து சும்மா ஜிஞ்சர் மீடியம் பேஸ் ஸ்லோவாக ஒருத்தர் போடுவார்.
சல்புல்.
ஒருத்தர் பார்த்தாலே தெரியும் இவன் பாவம்டா முடிஞ்சிடுச்சுடா இவரோட கரியர் அப்படின்ற மாதிரி. பட் அவருக்கு ஒரு நீ இன்ஜுரி வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் அவரும் போய் ஒரு மதுரையில் போய் ஒரு மேட்ச் ஒன்று விளாட்னோம். எனக்கு பே அவுட் ஆஃப் ஃபார்ம், நான் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மேட்ச் ஆடணும்னு சொல்லிட்டு நைட்டு பஸ்ஸு பிடிச்சி மேட்ச் ஆடினேன். அப்போ வருணும் நானும் தான் ஓப்பனர்ஸ் அந்த மேட்ச்சு.
ஓ!
நானும் அவர் தான் ஓப்பனர்ஸ். நான் ஒரு 50 அடித்தேன், அவர் 99ல் அவுட்டு. அது முடிச்சுட்டு மேட்ச்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு என்கிட்ட கேட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், என்னடா என்னடா பண்ணுறேன், நான் பேட்ஸ்மேன் ஆகிட்டேன்னா, போலிங் விட்டுட்டேன்னா, முட்டி வலிக்குது அதனால் விட்டுட்டேன். ஏன்டா விட்ட அப்படின்னா, தெரியல நான் முட்டி வலிக்குது, ஃபாஸ்ட்டாகவும் பால் போக மாட்டேங்குது. சரி ஸ்பின்னு போட வேண்டியதானடா அப்படின்னு. அதெல்லாம் வேணாண்ணா, நான் வந்து ஆர்கிடெக்ட், நான் வந்து போகிறேன் அப்படின்னு போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் எங்களோட அந்த டொமஸ்டிக் சீசன் முடிச்சுட்டு வந்து 6 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு கால் அடிக்கிறான். நான் ஃப்ரீயாக இருக்கீங்களா, என்ன எப்போயாவது ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னும் போது கூப்பிடுங்கண்ணா, நான் வந்து போலிங் போடுறேன் அப்படின்னு. சரி வாடா வாடா, நான் இந்த லீக் இருக்குது, ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் ஆகுது, நீ வந்து போலிங் போடு அப்படின்னு. சரின்னு வந்து போட்டான். வந்து போட்டால் ஸ்டெப்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டுடா ஆச்சு. இல்லை நான் ஸ்பின்னு போடுறேன், இல்லை 4th division தான் ஆடுறேன், நீங்கள் ஆடிட்டு எனக்கு சொல்லுங்கள், ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வந்து போட்டான். இப்போது பாலாபாய் சொன்னார்ல, அதே ரிலீஸு, ஆனால் பால் ஒன்று வெளியே போகுது, ஒன்று உள்ளே வருது.
ஆ.
பிக்கே பண்ண முடியல. நான் சரி எனக்கு தான் பிக் பண்ண முடியலையோ, நான் ரெட் பால் ஆட்டு வந்ததுனால பிக் பண்ண முடியலையோ. சரி அப்பர்ஜித் அண்ட் இந்தர்ஜித் செம பிளேயர்ஸ் ஆஃப் ஸ்பின்னு.
ஆமா.
அவங்க வந்து அடுத்த நாள் நெட்ஸுக்கு வந்தாங்க. அடுத்த நாள் இவங்களுக்கு வந்து போடு அப்படின்னா அவங்களும் வந்து போட்டால் சுத்தமாக பிக்கே பண்ண முடியல. அப்புறம் உடனே தினேஷ் கார்த்திக் அடித்தேன், மச்சான் இவன் கொஞ்சம் பாரு, கொஞ்சம் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான், எனக்கு என்னமோ வேறு எங்கேயோ போக போகிறான் அப்படின்னோடனே உடனே வந்து தினேஷ் பேட்டிங் ஆடும்போது போட்டு நேராக KKR net bowling போனான். அதுக்கப்புறம் வந்துட்டு டிஎன்பிஎல்ல வந்துட்டு ஐ மீன் அந்த டிராஃப்ட் நாங்கள் வந்து மதுரை பேந்தர்ஸ் வந்து 2 வருஷம் ஆடி இருக்கோம். 14 மேட்ச் ஆடி ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. எங்களை வந்துட்டு ஒரு மேட்ச் கூட நாங்கள் ஜெயிக்கல, பெரிய லூசர்ஸ் நாங்கள். அப்புறம் வந்துட்டு அடுத்த வருஷம் டிராஃப்ட்டு, அந்த டிராஃப்ட்டுக்கு நாங்கள் போகிறோம். ஃபஸ்ட்டு பிக்கே எங்களுக்கு தான்.
ம்.
எல்லாரும் அப்போ வந்து ஹரி நிஷாந்த் வந்து நல்ல பிளேயரு, சத்துர்வேத் நல்ல பிளேயர், இவங்கெல்லாம் இருக்கும்போது அபிஷேக் தன்வார் இவங்கெல்லாம் இருந்தாங்க, ராயில் ஷா, தலைவன் சர்க்குணம், அந்த மாதிரி பிக் நேம்ஸ்லாம் இருந்தாங்க. பட் நான் வந்துட்டு சொன்னேன், இந்த பையனை நீங்கள் எடுங்க அப்படின்னு நான் ஓனர்ஸ் கிட்ட சொன்னேன். ஓனர்ஸ் மாறி இருக்காங்க, நான் போய் சொன்னேன்.
ம்.
சொன்ன உடனே வந்துட்டு ஓனர்ஸ் வந்து, என்ன பைத்தியக்காரனா நீ, 4th division எதுவுமே ஆடாத ஒரு பிளேயரை போயிட்டு நீ வந்து இங்கே இவனை எடுக்கணுன்ற, அதனால தான் நீங்கள் 14 மேட்ச் ஜெயிச்சிருக்கீங்க, தோற்றுருக்கீங்க அப்படின்னாரு. நான் இல்லை, இவன் நீங்கள் ஃபஸ்ட்டு பிக்காக நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் டிஎன்பிஎல் ஆடுறேன், இல்லாட்டி நான் ஆடலை அப்படின்ட்டேன்.
ம்.
ஆடலைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், வீட்டுக்கு போயிட்டேன். அடுத்த நாள் டிராஃப்ட்டு ஃபஸ்ட்டு பிக்காக ட்ரஸ்ட் பண்ணி எடுத்தாங்க. பட் இவர் இங்கே வந்து இப்போது ஐபிஎல் ஆடி இந்தியா ஆடி இவ்வளோலாம் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.